அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு SMC Maths சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மனமகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ந்து எமது SMC YouTube வாயிலாக இணைந்திருங்கள். அதிகம் வீடியோக்களை பார்த்து பயன்பெற வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இன்றைய தினம் கடந்த வீடியோவின் தொடர்ச்சியாக, அதாவது கிழக்கு மாகாண கல்வி திணைக்களத்தின் 2021-22 ஆண்டுக்கு காப்போதா சாதாரண பரீட்சை எழுதும் மாணவர்களுக்காக வெளியீடு செய்யப்பட்ட வினாத்தாள் 2இன் இரண்டாவது வினா, அதாவது வரைவு தொடர்பான வினா ஒன்றுக்கு எவ்விதம் இலகுவாக விடையளிக்கலாம், அவற்றுக்கு எவ்வாறு 10 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம் என்பது தொடர்பான விடயங்களை இந்த வீடியோவின் மூலம் கற்றுக்கொள்வோம். ஆயிடை மறை 2 சிறிது அல்லது சமன் எக்ஸ் சிறிதல்லது சமன் 4 இருபடி சார்பு y சமன் 3 சக 2x சய x வர்க்கத்தின் சில பெருமானங்களை கொண்ட பூரணமற்ற அட்டவணை கீழே தரப்பட்டுள்ளது. இந்த அட்டவணையை பாருங்க பிள்ளைகள். எக்ஸின பெருமானம் மறை 2 தொடக்கம் நேர் 4 வரையும் அந்த பெருமானங்களுக்கு சமனான பெருமானங்கள் வைக்கு கீழே தரப்பட்டிருக்கு. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா 1 என்ற பெருமானத்துக்கு, அதாவது எக்ஸின பெருமானம் ஒன்றா இருக்க வையின பெருமானம் நாங்கள் காணணும். அதில் வெற்றிடமாக தரப்பட்டிருக்கு. ஏ வினாவின் முதலாவது பிரிவை பாருங்க. எக்ஸ் சமன் ஒன்றாக இருக்கும்போது வையின் பெருமானத்தை காண்க. ஏ என்ற வினாவின் இரண்டாவது பிரிவு, நியம அச்சு தொகுதியில் ஓர் உகந்த அளவுடையை பயன்படுத்தி தரப்பட்டுள்ள சார்பின் வரைவை வரைக என ஏ பகுதிக்குள்ள 2 பிரிவு வினாக்கள் தரப்பட்டிருக்கு. இப்போ வழமையா ஏ பகுதிக்குள்ள வந்து ஒரு பிரதியிடல் பெருமானமும் அடுத்து அந்த அச்சுக்களை வீதம் தெரிவு செய்யணும் வரைவை வரைகிற தொடர்பான வினாக்கள் இருக்கும். இவ்வாறு இந்த இரு வினாக்களுக்கும் விடையளிக்கிற சந்தர்ப்பத்தில் பிள்ளைகள் உங்களுக்கு 4 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் பாருங்க, நியம அச்சு தொகுதி அல்லது பொருத்தமான அளவுடை என்று சொன்னால் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்றால் இந்த இரண்டு அச்சுக்களிலும், அதாவது நிலைக்குத்தச்சு y அச்சு, கிடி அச்சு எக்ஸ் அச்சு. நிலைக்குத்தச்சின் சமன்பாடு எக்ஸ் சமன் பூஜ்ஜியமாக இருக்கும், அதாவது y அச்சு எக்ஸ் சமன் பூஜ்ஜியமாக இருக்கும். கிடி அச்சு எக்ஸ் அச்சு y சமன் பூஜ்ஜியமாக இருக்கும். நிலைக்குத்தச்சு y அச்சு எக்ஸ் சமன் பூஜ்ஜியம்னு சொல்லுவோம். நிலைக்குத்தச்சின் சமன்பாடு எக்ஸ் சமன் பூஜ்ஜியம், கிடியச்சின் சமன்பாடு y சமன் பூஜ்ஜியமாக இருக்கும். இப்போ நியம அச்சு தொகுதி என்றால் 10 சிறு பிரிவுகளை எடுத்து நாங்கள் வரைகிற முறைதான் நியம அச்சு தொகுதியில் வரைகிற என்று சொல்லப்படும். சரிதானே? ரைட். இனி என்ன செய்ய போறோம்னா எக்ஸ் சமன் ஒன்றா இருக்க வையின பெருமானத்தை காணுவோம். இப்போ நான் எக்ஸ் சமன் ஒன்று என்று குறிச்சிருக்கிறேன். இனி சார்பு சமன்பாட்டை எழுதுவோம். y சமன் 3 சக 2x ச எக்ஸ் வர்க்கம். இனி என்ன செய்ய போறோம் என்றால் எக்ஸ் வார இடத்துல ஒன்றை பிரதியிடுவோம். ஆகவே y சமன் 3 சக 2 தர 1, எக்ஸ் இருக்கு 2x, ஆகவே 2 தர 1 சய எக்ஸ் வர்க்கம், அந்த எக்ஸுக்கு பதிலாக 1, ஆகவே ஒன்றின் வர்க்கம் என்று எழுதுவோம். இனி 3 சக ரெண்டால் ஒன்றை பெருக்க 2, ஒன்றின் வர்க்கம் 1, ஆகவே y சமன் 3 சக 2 சய 1. இனி y சமன் 3ஓட 2 கூட்டிங்கன்னா 5, 5ல இருந்து 1 கழிச்சிங்கன்னா 4. ஆகவே எக்ஸின பெருமானம் 1ஆக இருக்க வையின பெருமானம் 4ஆக இருக்கும். இவ்வாறு பிரதியிட்டு நாங்கள் வையின பெருமானம் 4 என்று கண்டாவில்லையில் எங்களுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். சரிதானே? இனி நாங்கள் நியம அச்சு தொகுதியில் எப்படி இந்த ஆள்கூற்று புள்ளிகளை குறித்து ஒரு வளையை எப்படி வரைகிறோன்னு சொல்லி பார்ப்போம். ரைட், அப்போ ஒரு வரைவு தாள் எடுப்போம். நிலைக்குத்தச்சு கிடியச்சு இவ்வாறு குறிப்போம். இனி அச்சுக்களில் சம இடைவெளியில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இவ்வாறு பரிமாணங்களை குறித்துக் கொள்வோம். இனி அட்டவணையில் தரப்பட்ட ஆள்கூற்று புள்ளிகளை உரிய இடத்துல குறிப்போம். முதலாவது ஆள்கூற்று புள்ளியை பாருங்க பிள்ளைகள், மறை 2 மறை 5, அதாவது எக்ஸ் ஆள் கூறு மறை 2 வை ஆள் கூறு மறை 5. அதை நாங்கள் உரிய இடத்துல இவ்வாறு குறித்துக் கொள்வோம். சரிதானே? ரைட், ரெண்டாவது ஆள்கூற்று புள்ளியை பாருங்க, மறை 1 0, அதாவது எக்ஸ் ஆள் கூறு மறை 1 வை ஆள் கூறு 0, நாங்கள் அதை உரிய இடத்துல குறிப்போம். மூன்றாவது ஆள்கூற்று புள்ளியை பாருங்க, எக்ஸ் ஆள் கூறு 0 வை ஆள் கூறு 3, ஆகவே 0 3 குறைப்போம். அடுத்த ஆள்கூற்று புள்ளியை பாருங்க, நான்காவது 1, 4, அதாவது எக்ஸ் ஆள் கூறு 1 வை ஆள் கூறு 4, அதை உரிய இடத்துல குறிச்சு கொள்வோம். அடுத்த ஐந்தாவது புள்ளியை பாருங்க, 2, 3, அதாவது எக்ஸ் ஆள் கூறு 2 வை ஆள் கூறு 3. அவ்வாறே ஆறாவது புள்ளியை பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஆள் கூறு 3 வை ஆள் கூறு 0, ஆகவே 3 0 குறைப்போம். இறுதியாக இருக்கிற ஏழாவது ஆள்கூற்று புள்ளியை பார்த்தீங்கன்னா 4, மறை 5, அதாவது எக்ஸ் ஆள் கூறு 4 வை ஆள் கூறு மறை 5. இப்போ நாங்கள் தரப்பட்ட ஆள்கூற்று புள்ளிகள் எல்லாம் என்ன செய்திருக்கிறோம்னா வரைவுத்தாளில் உரிய இடத்துல குறிச்சிட்டோம். அப்போ அச்சுக்களை குறித்தால் ஒரு புள்ளி, தரப்பட்ட 7 புள்ளிகளையும் சரியாக குறித்தால் ஒரு புள்ளி. அங்கே உங்களுக்கு 5 புள்ளி குறித்தாலும் ஒரு புள்ளி கிடைக்கும் புள்ளிகள், ஆனால் வலைக்கான புள்ளியும் உங்களுக்கு கிடைக்காது. சரி, அப்போ 7 புள்ளியும் சரியாக குறிச்சிங்கன்றால் வலையை நீங்கள் சீராக வரைகிற சந்தர்ப்பத்தில் அதுக்கும் ஒரு புள்ளியுமாக 3 புள்ளிகளை பெறக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அந்த புள்ளிகளை நினைத்து வலையை வரைவோம். சரிதானே? அப்போ நாங்கள் ஒரு தரப்பட்ட ஆள்கூட்டு புள்ளிகளை உரியவாறு குறித்து இவ்வாறு முறிவில்லாமல் தெளிவாக ஒரு வரைவை நாங்கள் வரைஞ்சிருக்கிறோம். இனி வரைவை கொண்டு பி பகுதிக்குள்ள வினாக்கள் வினாவப்பட்டிருக்கு பாருங்க. வரைவை பயன்படுத்தி பி பகுதியில் முதலாவது பிரிவு வினா, ஆயிடை மறை 1 சிறிதல்லது சமன் எக்ஸ் சிறிதல்லது சமன் ஒன்றிற்குரிய வையின் பெருமான ஆயிடை எழுதுக. இதை ஒருக்கா கவனிக்கணும் பிள்ளைகள். வழமையாக உங்களுக்கு வையின் ஆயிடை தந்து எக்ஸின் ஆயிடை கேட்பினம். இதுக்குள்ள சற்று வித்தியாசமாக என்ன செஞ்சிருக்கின்றால் எக்ஸின் ஆயிடையை தந்து அதற்குரிய வையின் பெருமான ஆயிடை கேட்டிருக்கு. அப்ப இதை பற்றி நீங்கள் யோசிச்சு பதட்டம் அடைய தேவையில்லை, பிரச்சனை ஒன்றும் இல்லை பிள்ளை. என்ன செய்ய போறீங்க, நாங்கள் எக்ஸ் செவன் மறை ஒன்று என்ற கோட்டை கீறுவோம். அதே போல வை எக்ஸ் செவன் நேர் என்ற கோட்டை எங்கிறோம். எக்ஸ் சமன் மறை ஒன்று என்ற கோடு கீரைக்க அந்த கோடு சார்பு இடைவற்ற புள்ளியில இருந்து நிலைக்குத்தச்சதா வையச்சுக்கு ஒரு செங்குத்தை கீறுவோம். அவ்வாறே எக்ஸ் சமன் ஒன்றென்ற நேர்கோடு கீரைக்க அதுவும் சார்பு ஒரு இடத்துல விட்டும் அந்த வெற்ற புள்ளியிலிருந்து என்ன செய்ய போற வேண்டாம், நிலைக்குத்தச்சில வையச்சுக்கு ஒரு செங்குத்தை கீற வேண்டாம். அந்த எக்ஸின் ஆயிடை இரண்டு பெருமானங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். அந்த இரண்டு பெருமானங்களையும் பெற்றால் ஒரு புள்ளி, வையின் ஆயிடைய சமநிலை குறியோட நாங்கள் சரியாக எழுதுவோம்னு சொன்னால் மேலும் ஒரு புள்ளியாக மொத்தம் பி பகுதியின் முதலாவது பிரிவினாக இரண்டு புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம். அப்ப நான் என்ன செய்ய போறேன்டால் எக்ஸ் சமன் மறை ஒன்றென்ற நேர்கோட்டை கீறு. எக்ஸ் சமன் மறை ஒன்ற நேர்கோடு என்ன வரைக்கும் நிலை குத்தாட்சிக்கு சமாந்தரமாக இருக்கும். அது சார்பை பாருங்க ஒரு இடத்துல வெட்டுது, அதனை எக்ஸ் அச்சிலே வெட்டுது. அப்ப அதிலே இருந்து ஒரு செங்குத்தை கீறலாம், கீறாமலும் பார்க்கலாம். என்ன வரைக்கும் எக்ஸ் அச்சின் சமன்பாடு y சமன் 0. ஆகவே ஒரு ஆயிடைக்குரிய பெருமானம் வையின் பெருமானம் உண்டு என்ன பூஜ்ஜியமாக இருக்கும். அவ்வாறு எக்ஸ் சமன் ஒன்றென்ற ஒரு நேர்கோட்டை கீறன், அதான் நிலைக்குத்தி சமாந்தரமான கூறுகிறேன். அது சார்பு ஒரு இடத்துல விட்டு அதிலிருந்து வையச்சுக்கு ஒரு செங்குத்தை கீறம் என்றால் அங்கே என்ன வரப்போது வையின் பெருமானம் 4ஆக இருக்குது. ஆகவே இந்த மறை ஒன்று சிறிதல்லது சமன் எக்ஸ் சிறிதல்லது சமன் ஒன்றிற்குரிய வையின் ஆயுட பெருமானம் என்னவா இருக்க போகுதுன்னா பூஜ்ஜியத்துக்கு சமனாக இருக்குது. அதே நேரத்தில் 4க்கும் சமனாக இருக்குது. ஆகவே அதை நாங்கள் சமநிலை குறியீடோட சரியாக எழுதி காட்டணும் பிள்ளைகள். அப்போ பியின் முதலாவது பிரிவினா என்ன செய்ய போகிறோம்? 0 சிறிதல்லது சமன் வை சிறிதல்லது சமன் 4 என்று எழுதுவோம். சரிதானே? 0 சிறிதல்லது சமன் வை சிறிதல்லது சமன் 4ஆக இருக்கும். பியின் இரண்டாவது பிரிவு வினாவை கவனிங்க பிள்ளைகள். 3 சக 2x ச x வர்க்கம் எனும் இருபடி சமன்பாட்டின் மூலங்களை கருதுவதன் மூலம் சார்பின் சமன்பாட்டை y சமன் a சக x தர b சய x எனும் வடிவில் எடுத்துரைக்க. இங்கு a, b என்பன மாறிலிகள் ஆகும். சரிதானே? ரைட். இப்போ என்ன செய்ய போற வேண்டாம், இந்த சார்பானது எக்ஸ் அச்ச ரெண்டு இடத்துல வெட்டுது பிள்ளைகள். அந்த வெட்டுற இடத்துல இருக்கிற எக்ஸினை ரெண்டு பெருமானங்களையும் பார்த்துக்கொண்டால் ஒன்று வந்து என்ன இருக்க போகுதுன்னா எக்ஸ் சமன் மறை ஒன்று, மற்ற பெருமானத்தை பார்த்தீங்கன்னா எக்ஸ் சமன் 3. அப்போ நாங்கள் அந்த பெருமானத்தை முதல் எழுதுவோம். எக்ஸ் சமன் மறை ஒன்று கமா எக்ஸ் சமன் 3. இப்போ நாங்கள் இதை என்ன செய்ய போறோம் என்றால் இந்த சமன்பாட்டில் முதலாவது சமன்பாட்டை பாருங்க. எக்ஸ் சமன் மறை ஒன்றில் நாங்கள் என்ன செய்ய போறோம், ரெண்டு பக்கம் ஒன்றை கூட்டினோம் என்றால் என்னவா இருக்கும்? எக்ஸ் ஆக 1 சமன் பூஜ்ஜியமாக இருக்கும். அதே போல எக்ஸ் சமன் 3 என்ற சமன்பாட்டில் ரெண்டு பக்கம் மூன்றை கழிச்சு விட்டீங்கன்னா என்ன வரும் என்றால் எக்ஸ் ஆய 3 சமன் பூஜ்ஜியமாக இருக்கும். இதை நாங்கள் சார்பு சமன்பாட்டின் கேட்ட வடிவத்தில் கொடுக்கணும். இது உயர்வு வளையாக இருக்குது. ஆகவே முன்னுக்கு ஒரு மறைக்குரிய காட்டுவியல். இப்போ y சமன் மறைக்குரிய முன்னுக்கு காட்ட பொறியல் எக்ஸ் ஆக 1 தர எக்ஸ் ஆய 3 என்று எழுதுவோம். எங்களை கேட்ட வடிவம் என்னென்னா ஏ சக எக்ஸ் தர பி ச எக்ஸ் எனும் வடிவில் கேட்டிருக்கு. அப்ப நான் என்ன செய்ய போறோம், அந்த மறைக்குரிய ரெண்டாவது அடைப்புக்குறிக்குள்ள இருக்கிற அந்த உறுப்புகள் ரெண்டையும் பெருக்குவோம். அப்ப y சமன் எக்ஸ் ஆக 1 அடுத்த அடைப்புக்குள்ள மறை எக்ஸ் நேர் 3 என்று எழுதலாம். சரிதானே? அப்ப நான் என்ன செய்ய போறேன், இந்த கேட்ட ஒழுங்கில நாங்கள் கொடுக்கணும். இப்போ y சமன் 1 சக எக்ஸ், அடுத்த அடைப்புக்குள்ள 3 சய எக்ஸ். அப்ப நாங்கள் அதுல வினாவப்பட்ட அந்த வடிவத்துக்குள்ள கொடுத்திருக்கிறோம். இவ்வாறு கொடுக்கிற சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு சமன் மறை 1 எக்ஸ் சமன் 3 என்ற பெருமானங்களை கொடுத்தீங்கன்னா ஒரு புள்ளி. கடைசியாக ஏ சக எக்ஸ் பி சய எக்ஸ் எனும் வடிவில் எடுத்துரைத்தீங்கன்னால் அதுக்கு ஒரு புள்ளி. பி பகுதியில் முதலாவது வினாவுக்கு புள்ளியில் அந்த சமநிலை தொடர்பை சரியாக எழுதினீங்கன்னால் 2 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. அப்ப கீழே ஒரு புள்ளி, சமன் மறை 1 எக்ஸ் சமன் 3 என்ற பெருமானங்களை கொடுத்தீங்கன்னால் ஒரு புள்ளி. இறுதியாக அந்த கேட்ட வடிவம் என்ன, y சமன் ஏ சக எக்ஸ் தர பி ச எக்ஸ் எனும் வடிவில் எடுத்துரைத்தீங்கன்னால் அதுக்கு ஒரு புள்ளி. மொத்தமாக 4 புள்ளிகளை பெற்றிருக்கிறோம். அதாவது பி பகுதியின 2 பிரிவு வினாக்களுக்கும் 4 புள்ளிகள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதே போல ஏ பகுதியின 2 பிரிவு வினாக்களுக்கும் 4 புள்ளிகளை பெற்றிருக்கிறோம். அந்த புள்ளி எவ்வாறு பெறப்பட்டிருக்கு, அதாவது சார்பு வரையக்கு எங்களுக்கு புள்ளி எப்படி கிடைக்கும்னு சொல்லி இதில் நான் குறிப்பிட்டு காட்டுறேன் புள்ளிகள். ஒன்று என்ன செய்ய போறோங்க, அச்சுக்களை குறிச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு புள்ளி, அச்சுக்களை வரைதலுக்கு ஒரு புள்ளி. எங்களுக்கு தரப்பட்ட அட்டவணையில் உள்ள ஆள்கூற்று புள்ளிகள் 7ஐயும் சரியாக குறிச்சிங்கன்றால் புள்ளிகளை குறித்தலுக்காக ஒரு புள்ளியும். அடுத்தது ஒப்பமான வளையி முறிவில்லாமல் தெளிவாக திருத்தமாக ஒரு வளையை வரைந்தீங்கன்றால் ஒரு புள்ளி, மேலே பிரதியிட்டு எடுக்கிறதுக்கு ஒரு புள்ளியுமாக மொத்தமாக எங்களுக்கு 4 புள்ளிகள் கிடைக்கும். சரிதானே? ரைட். இனி சி பகுதி வினா பாருங்க புள்ளிகள். 3 சக சி பகுதி வினா y சமன் 3 சக 2x ச x வர்க்கம் கமா y சமன் x வர்க்கம் சய 2x சய 3 எனும் இரு சார்புகளின் வரைவுகளுக்கும் இடையே இரு ஒத்த பண்புகளை எழுதுக. அப்ப நாங்கள் இந்த ரெண்டு வரைவும் கீறி பார்க்கிறீங்கள பிள்ளைகள். இதுல பார்த்தீங்கன்னா ஒன்று உயர்வு வளையை ஒன்று இளைய வளையா இருக்குது. அதே பெருமானங்கள் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆகவே நாங்கள் என்ன செய்யப்போறோம், இதுக்குள்ள இருக்கிற ஒத்த பண்புகளை குறிப்பிடணும். இப்ப முதலாவது பார்த்தீங்கன்னா இரண்டினதும் சமச்சீரச்சுக்கள். முதல் சமச்சீரச்சு தொடர்பாக சொல்லுவோம்னு சொன்னால் இரண்டினதும் சமச்சீரச்சுக்களும் பொருந்தும். இரண்டினதும் சமச்சீரச்சுக்களும் பொருந்தும். ரெண்டாவது பண்பு பார்த்தீங்கன்னா இரண்டும் எக்ஸ் அச்சை ஒரே புள்ளிகளில் வெட்டி செல்லும். இரண்டு சார்புகளும் என்னவா இருக்க போது எக்ஸ் அச்சை ஒரே புள்ளியில வெட்டி செல்லும். மூன்றாவது பண்பு பார்த்தீங்கன்னா இரண்டு திரும்பற் புள்ளிகளும், இரண்டு வரைவினது திரும்பற் புள்ளிகளும் ஒரே நிலைக்குத்து கோட்டில் அமையும். இரண்டு வரைவினதும் திரும்பற் புள்ளிகளும் என்னவா இருக்கும், ஒரே நிலைக்குத்து கோட்டில் அமையும். இப்போ உங்களுக்கு இரண்டு பண்புகள்லாம் கேட்டது, நான் மூன்று பண்புகளை குறிப்பிட்டிருக்கேன்.
யாதாயினும் இரண்டு பண்புகளை எழுதினீங்கன்னு சொன்னால் அதுக்கு 2 புள்ளி கிடைக்கும். இப்போ முதலாவது இரண்டின் சமச்சீர் அச்சுக்களும் பொருந்தும், ஒரு புள்ளி கிடைக்க போது. ரெண்டாவது இரண்டும் எக்ஸ் அச்சை ஒரே புள்ளிகளில் வெட்டு செல்லும், அதுக்கு ஒரு புள்ளி. மேலதிகமாக ஒரு பண்பு எழுதியிருக்கிறேன், இரண்டு திரும்பற் புள்ளிகளும் ஒரே நிலக்குத்து கோட்டில் அமையும். ஆகவே இரண்டு சமச்சீர் அச்சுக்களும் பொருந்தும் என எழுதினால் ஒரு புள்ளியும், இரண்டும் எக்ஸ் அச்சை ஒரே புள்ளிகள் வெட்டும் என்று எழுதினால், இரண்டும் எக்ஸ் அச்சை ஒரே புள்ளிகள் வெட்டும் எழுதினால் ஒரு புள்ளிகளும், மொத்தமாக 2 புள்ளிகள் எங்களுக்கு கிடைக்கும். இவ்வாறு நாங்கள் விடியளிக்கிற சந்தர்ப்பத்தில் பிள்ளைகள் இறுதி பரீட்சையின் போது முழுமையாக 10 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். எனவே அன்பார்ந்த மாணவ செல்வங்கள், இம்முறை பரீட்சைக்கு தோற்றும் இலங்கையில் உள்ள அனைத்து பிரதேச மாணவர்களும் கணித பாடத்தில் விசேட சித்தியான ஏதர சித்தியை பெற்றுக்கொள்ள இறையாசி வேண்டி வாழ்த்துவதுடன் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் உங்கள் ஆசிரியர் கே. Selva. நன்றி, வணக்கம்.